அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் 41. காலனுக்கு மேலோன். பாடியவர் கோவூர்கிழார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். திணை வஞ்சி. துறை கொற்ற வள்ளை. பாடல் காலனும் காலம் பார்க்கும். பாராது வேலீண்டு தானை விழுமியோர் தொலைய வேண்டிடத்து அடுவும் வெல்போர் வேந்தே! திசை இரு நான்கும் உற்கம் உற்கவும் பெருமரத்து இலையில் நெடுங்கோடு வற்றல் பற்றவும் வெங்கதிர்க் கனலி துற்றவும் பிறவும் அஞ்சுவர தகுன புல்லுக்குரல் இயம்பவும் எயிறு நிலத்து வீழவும் எண்ணெய் ஆடவும் களிறுமேல் கொள்ளவும் காழகம் நீப்பவும் வெள்ளி நோன்படை கட்டிலொடு கவிழவும். கனவின் அரியன காணா நனவின் செருச்செய் முன்ப நின் வருதிறன் நோக்கி மையல் கொண்ட ஏமம் இல் இருக்கையர் புதல்வர் பூங்கண் முத்தி மனையோட்கு எவ்வம் சுரக்கும் பைதல் மாக்களோடு பெருங்கள குன்றன்றால் தானே காற்றோடு எரி நிகழ்ந்தன்ன செலவின் செருமிகு வளவ நின் சினையோர் நாடே. பாடலின் விளக்கம்: எமன் கூட காலம் வரும் வரையில் காத்திருக்கும். உன் படையோ காலம் பார்க்காமல் சென்று வெல்லும். உன் பகைவர் தீய கனா காணும்படி நீ வெல்வாய். தீக்கனா எட்டுத் திசைகளிலும் எரிமீன் விழுதல், பச்சை மரம் பற்றி எரிதல், சூரியன் விழுங்கல், அச்சம் தரும் பறவைகள் ஒலித்தல், வாயிலுள்ள பல் நிலத்தில் விழுதல், தலையில் எண்ணெய் தேய்த்துக் குளித்தல், யானை அடங்காமை, மேலாடை கீழே விழுதல், அரியணை கவிழ்தல் இப்படியெல்லாம் கனவு காணும்படி நனவிலேயே போரிடும் வல்லமை உடையவன் நீ. இப்படி நீ வருவதைப் பார்த்த பகைவர் தன் மகனை முத்தமிட்டுக் கொண்டு மனைவி முன் தன் கண் கலங்குவதை மறைத்துக் கொண்டு நிற்பர். காற்றும் நெருப்பும் வீசுவது போலப் பகை நாட்டின் மீது நீ செல்வாய்.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.